ஹாய், வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி ஒரு சிரிப்பு கலந்த ஒரு கதையை உங்ககிட்ட சொல்கிறேன். சின்ன கதை தான். ஏன்னா பெரிய கதைனா நம்மளால் இந்த ஃபேஸ்புக்லேயும் வீடியோவிலையும் அப்டேட் பண்ண முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுக்கு ஆப்ஷன் இருக்குது, அதை பண்ணிக்கலாம். அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி என்ன ஒரு விஷயம்னா, ஒரு ஒரு மனுஷன், அதாவது அவன் வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது. அந்த கஷ்டத்தை தாங்க முடியாத அவன் என்ன பண்ணுறான், ஒரு ரயில்வே ரூட்டுக்கு போயிட்டு தண்டவாளத்தில் தடையை வச்சு தலையை வச்சு படுத்து செத்து போயிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறான். அப்போ அங்கே போய் படுக்கிறான், ட்ரெயின் வரவே இல்லை. பக்கத்தில் ஒரு திடலில் ஒரு ஒரு மீட்டிங் நடக்குது. அங்கே வந்து ஒரு பெரியவர் நல்லா பேசிக்கிட்டு இருக்கார். சரி, ட்ரெயின் வர்ற வரைக்கும் நம்ம போய்ட்டு அந்த பேச்சு கேட்டுட்டு வரலாம், சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகிறான். அந்த பேச்சு கேட்கறதுக்கு போகிறான். அங்கே ஒரு ரெண்டாயிரம் பேர் பார்க்குறாங்க அந்த <clears throat> பேச்சு கேட்கறதுக்கு. அப்புறம் அந்த ரெண்டாயிரம் பேரும் அவர் பெரியவர் பேசுகிறத கேட்டுட்டு அந்த ஒரு ஒரு மணி நேரம் அந்த நிகழ்ச்சி முடிஞ்சுது, எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க. அப்போ அந்த பெரியவர் அங்கே இருக்கார். இவன் போயிட்டு கேட்குறான், ஏன் ஐயா நீங்கள் நல்லா பேசுனீங்க, நான் வந்து ஆக்சுவலாக அந்த பக்கத்துக்கு நான் தற்கொலை பண்ணிக்கலான்னு தண்டவாளத்தில் வந்து தலை வச்சு படுக்க தான் வந்தேன், உங்கள் பேச்சு கேட்டு இங்கே வந்தேன். நீங்கள் பேசுகிறது எப்படி ஒரு ரெண்டாயிரம் பேர் கேட்டிருப்பாங்க, உங்கள் பேச்சு கேட்டு இந்த ரெண்டாயிரம் பேரும் உயிரோடு இருக்கிறாங்கன்னும் போது நான் உயிரோடு இருக்கிறது தப்பே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒரு மனுஷன் பேசுறது நல்லதாகவும் இருக்கணும், கேட்குற மாதிரியும் இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. அவனுடைய கான்ஃபிடென்ட் எதில் வந்ததுன்னா, ஒரு நல்ல பிளேடு போடுறாரு, ஒரு அறுவை பண்ணுறாரு, அவரோட பேச்சே ரெண்டாயிரம் பேர் கேட்குறாங்கன்னும் போது, அவ்வளோ பேர் உயிரோடு இருக்கிறாங்கன்னும் போது நான் சாக வேண்டிய அவசியம் இல்லை, ஸோ நான் வந்து வாழ்ந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்குது அவனுக்கு. அப்போ நல்ல விஷயங்களை கேட்குறதுக்கோ நல்ல விஷயங்களை பண்ணுறதுக்கோ நம்மளுக்கு நடக்கிற துக்கத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு சாவு ஒரு முடிவு இல்லை. ஸோ நம்ம இதுக்கப்புறம் நல்லதே யோசிப்போம், நல்லதே பண்ணுவோம், நிறைய விஷயங்களை கேட்போம். திடீர் முடிவு யாரும் எடுத்து ஒரு தப்பான முடிவுக்கு போகாதீங்க. வாழ்வோம், வாழ விடுவோம். நன்றி, வணக்கம்.